காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது மெய்ப்பொருள் நாயனாருடைய சரிதம். அவர் எங்கே பிறந்தார்? சோழ மண்டலத்துக்கும் தொண்டை மண்டலத்துக்கும் நடுவில் இருக்கிற நாட்டுக்கு பெயர் நடுநாடு. அந்த நடுநாட்டின் உட்பகுதியாக அமைந்திருப்பது சேதி நாடு. சேதி நாட்டில் திருக்கோவிலூரை அடிப்படையாக வைத்து அரசாண்ட குறுநில மன்னர் மலையமான் குலத்தில் வழிவந்தவர். மலையமான் குலத்தினுடைய சிறப்பு என்ன? உமையொரு பாகனை இடமாக வைத்த சிவனை மனதில் வைத்து வழிபடும் குலம். சிவனுக்கென்றே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். சரி, அந்த ஸ்தலத்தோட சிறப்பு என்ன? அட்ட வீரட்டான ஸ்தலங்களில் ஒன்று. அந்தகாசுரனை சிவன் அழித்த இடம். அந்த நாட்டின் அரசர் மெய்ப்பொருள் நாயனார் எப்படிப்பட்டவர்? எப்படிப்பட்ட அரசாட்சியை அவர் நடத்தினார்? சிவநெறியே பக்தி, அதுதான் அவருடைய நெறி. சிவனடியார்களே அவருடைய வழிபடு பொருளாக இருந்தது. மிக அற்புதமான அரசாட்சியை கொடுத்தவர். குடிமக்களின் தேவையறிந்து தோல்வலியால் நாட்டை காப்பாற்றி மிகச் சிறப்பாக ஆட்சி புரிந்த குறுநில மன்னர். அவருடைய நாட்டில் சிவநெறி தவறாது ஒழுகப்படும், தவறாது பின்பற்றப்படும். கோவில்களில் சிறப்பாக வேள்விகள் நடத்தப்பட்டும் சிவனை அற்புதமாக வழிபடவும் அவர் துணை புரிந்தார். அவர் எப்படிப்பட்ட அரசாட்சின்னு சொன்னோம், அவருடைய தோல் வலிமை என்னன்னு சொன்னாக்கா ஒரு உதாரணம். முத்தநாதன் ஒருத்தர் மெய்ப்பொருள் நாயனாரை பகைவராகவே நினச்சிக்கிட்டு இருக்காரு. பல முறை சேதி நாட்டை தாக்கி அந்த நாட்டை தன் வசப்படுத்த எண்ணினார். ஆனால் ஒவ்வொரு தடவையும் புறமுதுகிட்டு ஓடுமாறு செய்தார் மெய்ப்பொருள் நாயனார். இப்பொழுது புரிந்திருக்கும் அவருடைய தோல் வலிமையை பற்றி. ஒவ்வொரு முறை தோல்வியை தழுவும் போதும் அவன் என்ன நினைச்சான்? எப்படியாவது நயவஞ்சகமாவது தந்திரமா அந்த நாட்டை நம்ம கைப்பற்றணும்னு நினச்சான். முத்தநாதனுக்கு ஒரு யோசனை. ஏன்னா அவர் வேற எந்த வேடத்துக்கும் அவ்வளோ மதிப்பளிக்கலை. சிவன் வேடம், சிவனடியார்களுடைய அந்த தோற்றத்துக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அவர்கள் இடையூறின்றி அவர்களுடைய நாட்டில், சேதி நாட்டில் எங்கே வேணால் போகலாம், அந்த சுதந்திரம் இருந்தது. அதனால் அவன் முடிவு பண்ணான் முத்தநாதன், சரி நாம் நயவஞ்சகமாக உள்ளே போயிட்டு எப்படியாவது மெய்ப்பொருள் நாயனாரை கொன்று விடணும்னு முடிவு பண்ணான். சரி, ஆனால் அவ்வளோ சுலபமாக நுழைய முடியாது இல்லையா ராஜாவோட அரண்மனையில். பார்த்தான் எந்த வேலை நமக்கு சாதகமாக இருக்கும், நடுநிசி நடுராத்திரியில் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். பொய் வேடம் புனையணுமே, என்ன பண்ணுறது? உடம்பெல்லாம் திருநீர் பூசிக்கிட்டான், ருத்ராட்சம் அணிஞ்சிக்கிட்டான், சடமுடியை எடுத்து கட்டிக்கிட்டான், ஒரு பை எடுத்துக்கிட்டான். அந்த பையில் சுவடி பை, ஏட்டுச்சுவடிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நிறைய சேகரித்து வச்சுக்கிட்டான். ஒரு பொய் வேடம் புனைஞ்சிக்கிட்டு சேதி நாட்டு அரண்மனைக்குள்ளே நுழையிறான். அப்போது ராஜாவோட மெய்க்காப்பாளர் ஒருத்தர் இருந்தார். ராஜாவோட நிழல் போல பின்னாடியே அவர் பாதுகாத்து வந்தார் ராஜாவை. அவருடைய பெயர் தத்தன், சிறந்த சிவபக்தர் அவரும். அவர் என்ன பண்ணார்? அவர் தான் மெய்க்காப்பாளர்னு சொன்னோம் இல்லையா, பல வாயில்களை கடந்து வந்தாலும் அந்த புறத்துக்குள்ளே நுழையணும்னா தத்தனோட அனுமதி இல்லாமல் யாரும் நுழைய முடியாது. பார்த்தா முத்தநாதன், அவனுக்கு எங்கேயும் இடையூறு இல்லை, உள்ளே நுழைஞ்சிட்டான். அரண்மனை உள்ளே போகணும்னா என்ன பண்ணுறது? தத்தனோட கண்ணில் பட்டுட்டான். அவர் கூப்பிட்டு கேட்குறாரு, ஐயா நீர் எங்கிருந்து வந்தீர், உம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போது முத்தநாதன் சொல்கிறான், ஐயா நான் ஒரு ஏட்டுச்சுவடி வச்சிருக்கிறேன், அதில் முக்திக்குரிய உபாயம் ஒன்று இருக்குது, அந்த பாடலை அரசனுக்கு மட்டும் சொல்லணும் தனிமையா அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். இவங்க இப்படி உரையாடல் நடத்திக்கிட்டு இருக்கும்போது ராஜாவோட காதில் அது விழுது. அப்போது மெய்ப்பொருள் நாயனார் வெளியே வந்து பார்க்குறாரு, ராஜா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ முத்தநாதன், பொய் வேடம் புனைந்த முத்தநாதன் சொல்கிறான், ஐயா நான் சிவனடியாரு, உங்களுக்காக ஒரு ஏட்டுச்சுவடியை பாதுகாத்து வச்சிருக்கேன், அதில் வந்து முக்திக்குரிய உபாயம், வீடு பேற்றை அளிக்கக்கூடிய உபாயம் உடைய ஒரு பாடல் இருக்குது, ஒரு பதிகம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு மாத்திரம் தனியாக போதனை செய்யணும், உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறான். முத்தநாதன் இப்படி கேட்ட உடனே மெய்ப்பொருள் மன்னர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு சிவன் தானே முக்கியமான ஒரு பொக்கிஷம், அவர் வேண்டாம்னு சொல்லுவாரா வீடு பெற்றி அளிக்கக்கூடிய அந்த பாடலை? அப்போ அரசி பக்கத்தில் இருக்காங்க, ஒரு பார்வை பார்க்குறாரு ராணியை, நீங்கள் அந்த புறம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ராணியை எழுந்து போயிடுறாங்க. தனிமையில் தானே சொன்னான் அவன், அப்போ தானே உபதேசம் வழங்க முடியும்னு சொன்னான். இப்போது அறைக்குள்ளே யார் இருக்காங்க? முத்தநாதனும் மெய்ப்பொருள் நாயனார் மாத்திரம் இருக்காங்க. தத்தனை வெளியே நிற்க வச்சுட்டாரு, வாயிலுக்கு வெளியே.
அவன் என்ன பண்றான், ராஜா வந்து கண் மூடி கீழே உக்காந்துடுறாரு. முத்தநாதன் என்ன பண்றான், ரொம்ப தந்திரமா ஒரு பை வச்சுட்டு இருக்கான் இல்லையா, அது உள்ளதானே அவன் வச்சிருக்கான் அவன் ஏட்டுச்சுவடியை. அதிலேருந்து ஏட்டுச்சுவடியை எடுக்கிறா போல மறைச்சி வச்சிருந்த உடைவாளை எடுத்து மன்னரோட மார்புல குத்திட்டான். எவ்வளவு வருந்தத்தக்க விஷயம் அது. இந்த அரவம் கேட்ட உடனே, இந்த சத்தம் கேட்ட உடனே தத்தன், ஏன்னா அவர் சந்தேகத்தின் கூடிய இடமா தான் பார்த்தாரு அதை. ஏன்னா தனிமையில வந்து நடுநிசியில ராஜாவை எழுப்பி ஒரு பாடல் சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப தத்தன் என்ன பண்றாரு, அவருடைய நோக்கமெல்லாம் அந்த அறைக்குள்ளதான் இருக்கு. எட்டி வந்து பார்க்கறாரு, உள்ள அதிர்ச்சி ஆகிறாரு. ராஜா மார்ல குத்து வாங்கி கீழே சாஞ்சுக்கிட்டு இருக்காரு, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் எவ்வளோ கோபம் வரும் அவருக்கு, தத்தனுக்கு, நம்முடைய ராஜாவை இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டுன்னு. அப்போ இவர் என்ன பண்றாரு, தத்தன் தன்னுடைய உடைவாளை எடுத்து முத்தநாதனை குத்த போயிடுறாரு. அதுகாரம் அமைதியா இருந்த ராஜா என்ன தெரியுமா சொல்றாரு, தத்தா இவர் நமர்னு சொல்றாரு, நம்மவர், அவரை ஒன்றும் செய்யாதே, அவரை பத்திரமா நாட்டுக்கு வெளியே கொண்டு போயிட்டு விட்டுட்டு வா, அவருக்கு ஒரு தொந்தரவும் நேரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு, கட்டளையிடுறாரு. அந்த நிலைமையிலையும் தத்தனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ராஜாவோட கட்டளை, முத்தநாதை கூட்டிக்கிட்டு போயிட்டு நாட்டுக்கு வெளியே விட்டுட்டு வரலான்னு போறாரு. இந்த செய்தி தீ போல பரவிடுச்சு அந்த நகரில். மக்கள் சும்மா விடுவாங்களா? மக்களோட ஆப்த நண்பராக தானே அவர் அரசாட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தார். எல்லாரும் சேர்ந்து மக்கள்லாம் அவரை கொன்றுடணும்னு தீர்மானிச்சாங்க முத்தநாதனை. ஆனால் தத்தன் என்ன செஞ்சாரு, பத்திரமா கொண்டு போயிட்டு விட்டுட்டு வந்தாரு. அது வரைக்கும் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இருந்தாரு மெய்ப்பொருள் நாயனார். தத்தன் திரும்பி வந்து அவரை பத்திரமா விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கண்ணை மூடி தில்லை நடராஜ பெருமான நினச்சிக்கிறாரு. ஐயா நின் திருவடிக்கே சரணம் அப்படின்னு சொல்றாரு. போருல வெல்ல முடியல, தந்திரத்தால வெல்லணும்னு நினைச்சான். எப்ப அப்படி நினைச்சானோ அப்பயும் அவன் தோத்து போயிட்டான் முத்தநாதன். ஜெயிச்சது யாரு? மெய்ப்பொருள் நாயனார் தானே ஜெயிச்சாரு. சிவன் காட்சி கொடுத்து சிவபதம் அளிக்கிறாரு. தந்திரத்தால வெல்லணும்னு நினைச்சாலும் சிவனடியார்களை வெல்ல முடியாதுன்றது தான் உண்மை. இதுதான் மெய்ப்பொருள். பாடுறாரு திருத்தொண்ட தகையில சுந்தரமூர்த்தி நாயனார், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன்னு சொல்றார். அங்கேயே அவர் அறுதியிட்டு சொல்றாரு, வெல்லுமா மிக வல்ல, அவரை வெல்ல முடியாது. எப்படி வெல்ல முடியும்? வீரத்திலையும் பக்தியிலையும் உயர்ந்து நிற்கிற சிகரம் மாதிரி இருக்காரு மெய்ப்பொருள் நாயனார். எவ்வளவு பெரிய அருமையான வரலாறு. சாகும் தருணத்திலும் எனக்கு சிவபதம் ஒன்றே போதும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்றாரு. எத்தனை பெரிய மனது. நாமும் வணங்குவோமே அவருடைய பதத்தை, வணங்கி சிவனருள் பெறுவோமே.
திருத்தொண்டர் திருவந்தாதியில நம்பியாண்டார் நம்பி, பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் மிக சிறப்பிச்சு பாடுறாங்க மெய்ப்பொருள் நாயனாரை. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சிவத்தொண்டு, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.